Good evening friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். Happy to see you again. எங்கள் வீடியோ எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இங்கே குவைட்டில் செர்ப்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து இந்த கோ கார்ட்டுடைய training and as well as அந்த காம்படிஷனுடைய ட்ராக். அங்கே வந்து ட்ரைனிங் சென்ட்ரு, அதுக்கப்புறம் அங்கே காம்படிஷனும் நடக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அங்கே போயிட்டு அதெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? வண்டிங்கெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக வர்றாங்க, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் வர வேண்டியதாக இருக்குது. சார் நம்ம அந்த ட்ராக் போய் அந்த ரீச் ஆன உடனே நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோ போய் பார்ப்போம்.